ஹலோ ஆல், நமஸ்காரம். எனக்கு ஸ்டோரி டைமில் நான் சொல்லணும்னு நினச்சது, ஒரு குழந்தை தவழறது அப்படிங்கிற ஒரு விஷயம் எவ்வளோ இம்பார்ட்டண்ட் அந்த குழந்தையோட வாழ்க்கையிலங்கிறத பற்றி. இதை என்னோட பர்சனல் எக்ஸ்பீரியன்ஸ்லேருந்தே சொல்கிறேன். ரசிகா வந்து டிலேட் மைல்ஸ்டோன் சின்ட்ரம்னு ஒரு இஷ்யூவில் சின்ன குழந்தையா இருக்கும்போது இருந்தா, ஒரு ப்ராப்ளமில். அது வந்து அப்போது எல்லாமே அவளுக்கு தள்ளி போட்டுது. உட்கார்றது, தலை தலை நிற்கிறது, உட்கார்றது, தவழறது, நட தத்தி தத்தி நடக்கிறது, அப்புறம் நடக்கிறது எல்லாமே வித் ஃபிசியோதெரப்பி தான் அவள் வந்து ரெக்கவரி ஆனா. அப்போது நாங்கள் என்ன பண்ணோன்னா, தவழாமையே அடுத்த ஸ்டெப்புக்கு அவளை கூட்டின்னு போனோம். ஏன்னா உட்கார்றதே தவழற வயசில் தான் பண்ணினாவோ. அதனால் அடுத்தது நடக்கணும் அப்படிங்கிறது அப்படிங்கிறதுனால இப்போ நம்ம ஸ்கூல்லலாம் எப்படி லெவன்த்து சப்ஜெக்ட் லெவன்த்து கிளாஸ் பாடத்தை கம்மியாக சொல்லி கொடுத்துட்டு டுவெல்த்து போர்டுக்கு எடுத்துன்னு போய்ட்றா இல்லையா பசங்களை. நிறைய ஸ்கூல்ஸில் சிபிஎஸ்சியில் பண்ணுவாளான்னு எனக்கு தெரியாது, பட் ஸ்டேட் போர்டில் பண்ணுவான்னு இப்போ நிறைய பேப்பர்லலாம் வருது இல்லையா. அந்த மாதிரி தவழவே வைக்காமல் டைரெக்டாக வாக்கிங்க்கு ப்ராக்டிஸ் கொடுக்க ஆரம்பிச்சாச்சு. ஓகே, இதில் என்னாச்சு அப்படின்னா, அவளுக்கு ப்ராப்ளம் என்னாச்சு அப்படின்னா, அப்போ ஒன்றுமே தெரியல. அதுக்கப்புறம் எங்களுக்கு ஒன்றும் அப்போ ஒன்றும் டிஃப்ரென்ஸ் தெரியல. டீனேஜ் வரும்பொழுது, ப்ரீ டீனேஜ்லேயும் டீனேஜ்லேயும் அவளு அவளுக்கு என்ன ஆச்சுன்னாக்கா, எமோஷ்னலி ரொம்ப சென்சிட்டிவாக இருந்தா. ஏன் அது வந்து அவ்வளோ உன்னிப்பாக சொல்ல முடிஞ்சதுன்னா, டீனேஜ் குழந்தைகள் எல்லாருமே எமோஷ்னலி தானே சென்சிட்டிவாக இருப்பா. அப்புறம் இதில் என்ன பெரிய ஆச்சரியம் அப்படின்னா, அவள் வந்து மற்ற குழந்தைகள் மாதிரி இல்லை நிறைய விஷயங்களில். அவ அவளோட டீச்சர்ஸு சொன்னதும் சரி, மற்றபடி நாங்கள் ஆற்றுல அப்சர்வ் பண்ணதும் சரி, ரொம்ப மெச்சோர்டு சோல், அது மெச்சோர்டு பர்சனாக இருந்தா. அவள் ஏஜுக்கு அவள் மெச்சூரிட்டிக்கு கனெக்ஷனே இல்லாமல் இருக்கும், அந்த அளவுக்கு மெச்சூர்டாக இருந்தா. அப்போது அது என்னாச்சுன்னாக்கா, சம்டைம்ஸ் அவள் அவ்வளோ சென்சிட்டிவாக ஆகும்பொழுது மேட்சே ஆகலை. ஏன்னா அந்த எக்ஸ்ட்ரீம் மெச்சூரிட்டி இருக்கே, இந்த எக்ஸ்ட்ரீம் சென்சிட்டிவிட்டி இருக்கே எமோஷ்னலி, இது எப்படி மேட்ச் ஆகுது அப்படின்னு சொல்லி புரியல. உட்காந்து உட்காந்து நிறைய பேசி பார்த்தாச்சு. ஆனால் அவள் புரிஞ்சுக்கிறா நான் என்ன சொல்கிறேங்கிறத. When it comes to action, emotionally திருப்பி ரொம்ப இன்ஸ்டேபிள். அன்ஸ்டேபிள்னா என்ன சொல்கிறது, சென்சிட்டிவ் அப்படின்னு சொல்லலாம். சென்சிட்டிவ் ஆகிடுறான்.
அதனால் என்னாச்சு அப்படின்னா, அதனால் இந்த குழந்தை எதை தப்பாக எடுத்துக்குமோ, எதுக்கு ஃபீல் பண்ணுமோ பாவம்னு ஒரு அனீசினஸ், ஒரு பயம் வர ஆரம்பிச்சுடுறது. இது என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட இப்படி இருக்கா இவோ, என்ன பண்ணுறதுன்னு சொல்லி ஒரு தடவை நான் பேசிகிட்டு இருந்தேன். ஏன்னா என்ன நான் ஸ்கூல் டீச்சர்ஸ் எல்லாம் வந்து அவளுக்கெல்லாம் ஒன்றுமே இல்லை, நீங்கள் வந்து வீட்டில் குழந்தைகள் அப்படி இப்படி தான் இருக்கும், உங்கள் குழந்தைகள் நாட்டியாகவே இப்போ இருந்ததில்லை, அதனால உங்களுக்கு மற்ற குழந்தைகளை பற்றி தெரியல, எல்லா குழந்தைகளும் இப்படி தான் இருக்கும், அதெல்லாம் she is absolutely fine அப்படிமா. ஏன்னா ஸ்கூல்லலாம் அவள் அப்படி இருந்ததே இல்லை. ஆனால் எனக்கு வந்து ஏதோ ஏதோ நம்ம சரி பண்ணணும் அப்படின்ற மாதிரி ஒரு எண்ணம் இருந்தது. அப்போ என்னோடய ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்லிட்டு இருக்கும்போது ஸ்கூல் கவுன்சிலர்கிட்ட நான் வந்து அவளை பேச வச்சேன் ஒரு தரம். அந்த ஸ்கூல் கவுன்சிலர் வந்து yeah yeah I also find something vague in this mature child, நீங்கள் ஒரு வாட்டி ப்ரொஃபஷ்னல் எம்பிபிஎஸ் பண்ண கவுன்சிலர் அந்த மாதிரி யாராவது பார்க்குறது நல்லது அப்படின்னு சொல்லி she told. So N ஃப்ரெண்டுக்கிட்ட சொல்கிறச்சே she I recommended doctor Balan, psychiatrist. இப்போது நீங்கள் யாராவது சைக்கியாட்ரிஸ்ட்னால் என்ன பண்ண, உன் பொண்ணுக்கு பைத்தியமாக நினச்சிப்பேன். பைத்தியம் மாத்திரம்தான் சைக்கியாட்ரிஸ்ட்டை போகணுன்னு நிச்சயமாக இல்லை. ஓகே, அவர்கிட்ட ஒப்பீனியன் கேட்கறதுக்கு, ஏன்னா அவர் ரொம்ப வயசானவர், ரொம்ப பெரியவர், அவர்கிட்ட ஒப்பீனியன் இது என்னவா தான் இருக்கும் அப்படின்னு கேட்கறதுக்கு நான் மாத்திரம்தான் போயிருந்தேன், அவளை கூட்டின்னு போகல. என்னன்னு புரிஞ்சுக்கணும். ஒரு ஒரு டீச்சர், ஒரு மதராவை தாண்டி ஒரு டீச்சராக எனக்கு அது அந்த கேள்விக்கான விடை தேவைப்பட்டது. நான் அப்போ அவரை பார்க்க போயிருந்தப்போ அவர் என்னை ஃபஸ்ட்டு கேட்ட கேள்வி, உன் குழந்தை தவழ்ந்தாலோ அப்படின்னு. தவழவே இல்லை அப்படின்னு. ஆமாம், தவழலைன்னா அதான் நடக்கும். ஒரு குழந்தை, மனித குழந்தை, அது பிறந்ததுலேருந்து அது நடக்கிறது, அதுக்கப்புறம் அதனுடைய ஒரு ஒரு ஸ்டேஜ்லேயும் அதுக்கான அந்த டெவலப்மெண்ட் ஆறுது இல்லையா, அது ஒன்லி ஃபிசிக்கல் டெவலப்மெண்ட் இல்லைம்மா, அது வந்து எமோஷ்னல் டெவலப்மெண்ட் கூட, பிரெயின் டெவலப்மெண்ட் கூட. அது என்ன ஆகும்னா, ஒரு குழந்தை அந்த ஸ்டேஜில் அதை பண்ணலைன்னா அதுக்கான எஃபெக்டை ஃப்யூச்சரில் அது வளரும் பொழுதோ வளர்ந்ததுக்கு அப்புறமோ அது காமிக்கும். இப்போ த ஒரு குழந்தை தவழவே இல்லைன்னா அது டீனேஜுக்கெல்லாம் வரும்பொழுது அதுக்கு சில பிரெயினில் சில கெமிக்கல்ஸ் சுரக்கணும், அது சுரக்காது. தவழ்ந்திருந்தால் தான் சுரக்கும். சுரக்காததுனால எமோஷ்னலி அது கொஞ்சம் சென்சிட்டிவாக தான் இருக்கும் அப்படின்னு சொன்னார். சரி, இப்போது அது சுரக்கலை, இப்போ நம்ம என்ன பண்ணுறது அப்படின்னு. லேட்டாக சுரக்குமா, நீ ஒன்றும் கவலைப்பட வேண்டாம் அப்படின்னார். ஓகே, அப்போது எப்போ வரைக்கும் அப்படின்னு நம்ம என்ன நினச்சிப்போம், ஒரு மூணு மாதம் ஆறு மாதம் மாதிரி தள்ளி போட்டு அதுக்கப்புறமா she'll become all right அப்படின்னு நினச்சிப்போம் இல்லையா. ஒரு இருபத் இருபத்தி மூணு இருபத்தஞ்சி வயசுக்கெல்லாம் அவளுக்கு வந்து எல்லாம் சுரந்துடும் அப்படின்னார். அப்போ அவள் வந்து பதிமூணு பதினாலு வயசோ பதினஞ்சு வயசோ.
அப்போது பத்து பன்னெண்டு வருஷம் இருக்கே டாக்டர் அப்படின்னு கேட்டேன் நான். ஆமாம், அப்போ பண்ணலையோன்னும், அப்போ இப்போ அனுபவிக்க வேண்டாமா அப்படின்னு சொன்னார். அது அனுபவிச்சோன்னு வச்சுக்கோங்களேன். அதுக்கப்புறம் அவ அவளை பற்றின ஒரு புரிதல் இருந்தது எனக்கு. சரி, இவளுக்கு நம்ம இவளை இவ ஃபீல் பண்ணுறா, நம்ம ஃபீல் பண்ணக்கூடாது, நம்ம வந்து இவளை அப்படியே அக்செப்ட் பண்ணிக்கணும், அவளுக்கு வந்து புரியும் அப்படின்னு. பட் அவ்வளோ நாள் கூட இல்லை, பத்தொம்போது ஒரு அரவுண்டு இருபத்தி ரெண்டு இருபத்தோரு வயசுக்கெல்லாமே she felt, was I not silly, நீ ஏன் எனக்கு சொல்லவே இல்லை அப்படின்ற மாதிரி, அதாவது இதை ஏன் எனக்கு கரெக்ட் பண்ணவே இல்லை அப்படின்ற மாதிரிலாம் கேட்டாப்போ. So that was the case. நாங்கள் அதுக்கப்புறம் அதை சொல்லி சொல்லி நிறைய சிரிச்சுப்போம். அதுக்கப்புறம் நான் எந்த குழந்தைகளை வளர்க்குற பெற்றோர்களை பார்த்தாலுமே நான் சொல்லுவேன், இதில் எந்த ஸ்டேஜுமே நீங்கள் கட் பண்ணாதீங்க, தவழறதை கண்டிப்பாக கட் பண்ணக்கூடாது. அந்த குழந்தைக்கு எமோஷ்னல் ஸ்டெபிலிட்டி கொடுக்கும் அது டீனேஜ்க்கு வரும்போது அப்படின்னு. இப்போது இது எதுக்கு நான் உங்களுக்கு சொல்கிறேன் அப்படின்னா, சில சமயம் நம்ம ஆற்றுல இருக்கிற பெரியவாளுமே அந்த அந்த வளரும் பருவத்தில் ஒரு மனித குழந்தைக்கு என்னென்ன டெவலப்மெண்ட்ஸ் இருக்குது, அது எது எவ்வளோ இம்பார்ட்டண்ட்டுங்கிறது இம்பார்ட்டண்ட் அப்படிங்கிறத நமக்கு வந்து சொல்லித்தரதில்லை நம்ம ஆற்று பெரியவாளே. ஏன்னா அவளுக்குமே அது தெரிஞ்சிருக்கிறது இல்லை பாவம். So all I feel is maybe in course of time government வந்து ஒரு டுவெல்த்தில் கம்பல்சரியாவோ இல்லை டிகிரியில் எனி டிகிரி கம்பல்சரியாவோ பேரண்டிங் பற்றி ஒரு கோர்ஸ் வச்சு அதில் வந்து இதெல்லாம் கம்பல்சரி, குழந்தைகளுக்கு இது இதெல்லாம் வந்து நம்ம கம்பலாக கம்பல்சரிலி பண்ணணும், அந்த குழந்தைகளை இப்படி தான் வளர்க்கணும் அப்படிங்கிறதுக்கு ஒரு மேண்டேட்ரி கோர்ஸ் வச்சு அதில் பாஸ் பண்ணாதான் டிகிரி, அதில் பாஸ் பண்ணாதான் டுவெல்த்து அப்படிங்கிற மாதிரி ஏதான்னு வச்சா பெட்டராக இருக்குமோ என்னமோ. ஏன்னா நம்மளை எஜுகேட் பண்ணிக்கிறதுக்கு நமக்கு வேற நம்ம அடிபட்டு தான் எஜுகேட் பண்ணிக்கிறோம் இல்லையா. நம்ம நிறைய விஷயங்கள்ல நம்ம வாழ்க்கையை கற்றுக் கொடுத்ததுன்னு சொல்லி நம்ம அடிபட்டு தான் கற்றுக்குறோம். இப்போ நான் யாரெல்லாம் கரெக்ட் பண்ண முடியும்? நான் பார்க்குற என் சுற்றி இது வரைக்கும் நான் ஒரு பத்து குழந்தைகளுக்கு சொல்லியிருப்பேனா? அத்த அந்த வயசில் குழந்தைகளை நான் அதுக்கு மேலே எங்கே பார்க்க போகிறேன்? ஸோ இப்போ ஒரு யாரோ ஒருத்தருடைய குழந்தைக்கு நான் கேட்டேன் அந்த மாதிரி, குழந்தை தவழறதா அப்படின்னு. அவ அந்த ஒய்ஃப் எனக்கு ஆன்சர் பண்ணல. ஆனால் அந்த குழந்தையோட அப்பா வந்து ரொம்ப அஃபெண்ட் ஆனார். எங்கள் பர்சனலில் எங்கள் குழந்தைகள் பற்றி நீங்கள் ஏன் கேட்குறீங்க?
அப்படின்னு சொல்லி அவர் ரொம்ப அஃபண்ட் ஆனார். அதுக்கப்புறம் நான் எக்ஸ்பிளைன் பண்ணேன். நான் எந்த குழந்தை பார்த்தாலும் அந்த குழந்தை தவழறதை மிஸ் பண்ணிடக்கூடாதுங்கிற எண்ணத்தில் தான் கேட்குறேன், it's just sharing my experience அப்படின்ட்டு. அவருக்கு எந்த அளவுக்கு புரிஞ்சுதுன்னு தெரிலன்னு வச்சுக்கோங்க. அதுக்கப்புறம் தென் I understood, நம்ம வந்து ஒரு ஒருத்தரை ஒருத்தருக்கு கேட்குறோன்னா தெருவில் போகிறவா யாரை வேணால் நம்ம கேட்க முடியாது. நமக்கு க்ளோஸாக இருக்கிற சர்க்கிளில் மட்டும்தான் நம்ம அவளை கேட்க முடியும். நம்ம குழந்தைக்கு நம்ம ஆனது யாருக்கும் ஆகக்கூடாது நம்ம நினச்சிக்கிறது வரைக்கும் ஓகே. ஆனால் அது அதவே போய் இது மாதிரி தவழ வைக்கணும் உங்கள் குழந்தைய, இந்த மாதிரி பண்ணணும் பண்ணுறேலா அப்படின்லாம் நம்ம யாரையும் போய் கே நான் அது இத்தனைக்கும் என்னோடய ரிலேட்டிவ் அவா, ஸோ இல்லைனா அந்த மாதிரி கூட நம்ம யாரையும் கேட்டுட முடியாது. பட் இது எல்லாத்தையும் பேஸ் பண்ணி தான் இந்த யூடியூப் சேனலில் நான் என்னோடய தாட்ஸை ஷேர் பண்ணிக்கணும்னு நினச்சதே ஷேரிங் my experience தான். என்னன்னாக்கா இது எத்தனை பேருக்கு யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு தெரியாது. யாருக்காவது ஏதாவது ஒரு தேடல் இருந்தால் டக்குன்னு இந்த வீடியோ அவளுக்கு போய் சரி அவள் பார்த்து அவள் புரிஞ்சுப்பா இல்லையா, ஸோ அது அவளுக்கு பெனிஃபிட்டாக இருக்கும் இல்லையா, அதுக்காக தான் நான் இதை சொல்லணும்னு நினச்சேன். எந்த ஸ்டேஜ்லையுமே எந்த குழந்தைக்குமே எதுவுமே இப்போது பல்லு விழுந்தாலும் குழந்தைகளுக்கு லூஸ் மோஷன் ஆகும்பா, உடனே டாக்டர்கிட்ட கூட்டின்னு போய் அதுக்கு ஒரு மாத்திரை வாங்கி கொடுக்கறது, அந்த அந்த நேச்சுரல் ஸ்டெப் பை ஸ்டெப் ப்ராசஸை நம்ம வந்து கட் பண்ண வேண்டாம் அப்படிங்கிறது தான் இந்த வீடியோ போடுறதுக்கான முக்கியமான காரணம். யோசிச்சு பாருங்க. நமஸ்காரம்.